ஒருத்தரை பார்த்து நாம் இன்ஸ்பயர் ஆனோம்னா ஒரு சில நேரத்தில் அவங்கள மாதிரி நம்ம பண்ணுவோம் அப்படிம்பாங்க. இப்போ எனக்குள்ளார இருக்கிறது யாரு? இந்த நெஞ்சுக்குள்ளார இருக்கிறது யாரு? என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிற எங்க தலைவன், புரியுதுங்களா? விஜய் இருக்கிறதுனால விஜயோட ஆட்டிடியூட்லாம் நீங்க பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நீங்க இப்படி பேசுறீங்க. அமெரிக்க டாலர் மதிப்புலேருந்து ரூபாயோட மதிப்பு வந்து ரொம்ப தர மட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. அதை சமன்படுத்துகிற நோக்கம் எவங்கிட்டையுமே கிடையாது. ஆனா எங்க தலைவன் வந்தாப்புலன்னா புரியுதுங்களா, ரூபா நோட்டுல சமன்படுத்துவாரு. இந்த சைடு ரூபா, இந்த சைடு டாலரு, ரெண்டையும் ஒட்டி அடிச்சு அப்படியே.
குப்பை வண்டிக்காரங்கள நாங்கள் தப்பாக பேசலை, அவங்களால தான் நம்ம ஊரே சுத்தமாக இருக்குது. அவங்களோட அந்த விசில் சத்தம் கேட்டாலே எல்லாரும் ஒரு ஆ ஓகே அலர்ட் ஆகுறாங்க. வீடு வந்து சுத்தமாகுது, தெரு சுத்தமாகுது, விசில் அடித்தாதான். ஏன்னா துப்புரவு பணியாளர்கள் இருந்தால் தான் நம்ம ஊருக்கும் நாட்டுக்கும் நல்லது. அவங்கள பற்றி நாங்கள் பெருமையாக தான் பேசுகிறோம். ஆனால் நீங்கள் விசில் அடித்தா எங்களுக்கு அவங்க ஞாபகம் தான் வருது, பஸ்ஸு ஞாபகம் தான் வருது, இல்லைன்னா ஐபிஎல் அம்பையர் அடிப்பார்ல அதை தான் ஞாபகம் வருது எங்களுக்கு.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பொறுக்கிங்க ஞாபகம் வருது, விசில் அடிச்சா பெண்கள் செருப்பு எடுத்து அடிப்பாங்கெல்லாம் கண்டிச்செல்லாம் விடுறீங்க.
விசில்னாலே எங்களுக்கு அவங்க தான் ஞாபகம் வருது. ஆமாம், கண்டிப்பா. ஏன்னா நீங்க தானே சொன்னீங்க விசில் அடிச்சா போ திரும்பி பார்ப்பாங்க, யார் வேணா திரும்பி பார்ப்பாங்க, வந்து சப்புன்னு ஒன்று வைப்பாங்க, பரவாயில்லையா?
ஆ ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, பெண்கள் எந்த அளவுக்கு மட்டமான புத்திக்குள்ளார வச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?
எல்லா இடத்துலையும் அந்த விசிலை யூஸ் பண்ண முடியாது.
எல்லாம் கற்கால புத்தியில் இருக்கிற மாடர்ன் ட்ரெண்டில் வரணும். ஒருத்தன் நம்மளை கூப்பிட்றான்னு ஹாய் பாய் ஹாய் அப்படின்னு வந்து ஃப்ரெண்ட்லி ஆகணும். அதை விட்டு விட்டு பின்னால் திரும்பி செருப்பை காட்டுறாலாம் எந்த காலத்தில்? ஒரு புதுசாக ஒரு கல்வி திட்டத்தில் புத்தகமே இல்லாமல் ஒரு பாடம் நடத்துகிற அறிவு வேணும் அரசியல்வாதிகளுக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படி ஒரு கல்வி திட்டம் இருக்கு.
நீங்கள் நார்மலாக இருக்கீங்களா சார்? வந்ததுலேருந்து பார்க்குறேன் நீங்கள் ஒரு மாதிரி அப்நார்மலாகவே இருக்கீங்களே. வேற ஏதாவது உங்களுக்குள்ள வைப்
அப்பா நார்மலா இருக்குண்ணா,
அப்நார்மலாக இருக்கீங்களே சார்.
அப்நார்மலா அப்படின்னா
ம் இல்லை, சாதாரணமாக ஒரு மனுஷன் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வேற மாதிரி இருக்கீங்களே சார், வேற மாதிரி. எப்படி சார் அது?
கண்ணாடி போட்டிருக்கேன், கோட்டு போட்டிருக்கேன், வேற மாதிரினா என்ன புரியல எனக்கு.
ம் உங்களுக்குள்ள திடீர்னு ஒரு அந்நியன் உள்ளே போயிட்டு வெளில வராரு, திடீர்னு ஒரு அம்பி போயிட்டு வெளியில் வராரு, இந்த மாதிரிலாம் கேட்குறேன். வேற மாதிரி இருக்கீங்களே எப்படி?
ஒரு விஷயங்க, அப்படியெல்லாம் நான் கிடையாது, புரியுதுங்களா?
ம்
ஆமாம், நான் நானாக தான் இருக்கேன். ஆமாம், எனக்குள்ளார நம்ம இன்ஸ்பயர்னு சொல்லுவாங்க. ஒருத்தரை பார்த்து நாம் இன்ஸ்பயர் ஆனோம்னா ஒரு சில நேரத்தில் அவங்கள மாதிரி நம்ம பண்ணுவோம் அப்படிம்பாங்க. இப்போ எனக்குள்ளார இருக்கிறது யாரு? இந்த நெஞ்சுக்குள்ளார இருக்கிறது யாரு? என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிற எங்க தலைவன், புரியுதுங்களா? விஜய் இருக்கிறதுனால விஜயோட ஆட்டிடியூட்லாம் நீங்க பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நீங்க இப்படி பேசுறீங்க.
ஆமாம், அப்நார்மலாக தான் இருக்கீங்க, பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அப்நார்மல் கிடையாது, அது விஜய் மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்கள்லாம் விஜயா? கால கொடுமை. ம்
புரியல
இல்லை, அந்த விஜயோட அது ஃபுல்லாக அவங்க உங்களுக்குள்ளே இறங்கிட்டாரு போல.
ஏங்க, விஜய்க்கு வந்து முடி இருக்குதுங்க, அதுவும் வந்து முடி கொட்டி போயிருச்சு எங்க தலைவனுக்கு, புரியுதுங்களா? எங்க தலைவன் வந்து ஏர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிருக்காரு, புரியுதுங்களா?
அதை ஏன் நீங்கள் பண்ணல? உங்களுக்கு ஏர் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கலாமே.
ஏங்க அவருக்கு உடம்பு ஏர் டிரான்ஸ்பிளான்டேஷனுங்கிறது மற்ற உடம்போட மற்ற இடத்துல இருக்கிற முடியை பிடுங்கி தலையில நடுவாங்க. நானும் போய் ட்ரை பண்ணேன், மற்ற இடத்துலயும் முடி அந்த அளவுக்கு குரோத்தா இல்லைன்ட்டான்.
பிடுங்க முடியலன்ட்டாங்களோ?
புடுங்க முடியலன்ட்டாங்களா?
இல்லை, க்ரோத் இல்லை, பிடுங்க முடியலன்னு சொல்லிட்டாங்களோன்னு கேட்க வந்தேன்.
அதான் உண்மை, குரோத் இல்ல, புடுங்க முடியல அப்படின்னு. அப்புறம் தலைவனுக்கு மட்டும் எப்படா புடுங்கினானுங்க அப்படின்னா அவருக்கு நல்ல குரோத்தா இருந்திருக்கு, புரியுதுங்களா? அதனாலதான் புடுங்கி நட்டிருக்கானுங்க. எங்க தலைவர் மட்டும் நடல, சல்மான் கான், ஷாருக் கான், எல்லா கானும் நட்டிருக்கானுங்க, புரியுதுங்களா? ஆமா.
எல்லாரும் நட்டுருக்காங்கன்றத இப்போ நீங்களும் நட போறீங்களா?
ஏங்க எனக்கு தான் வந்து குரோத் இல்லைன்ட்டாங்களேங்க. ஆமா, என் முடியோட குரோத் வந்து கம்மியா. ஆமா, அதனால வந்து ட்ரை பண்ணும், முதல்ல குரோத் ஆகணும், அதுக்கப்புறம் தான் புடுங்கணும், அதுக்கப்புறம் தான் நடணும், புரியுதுங்களா?
நீங்கள் மனசளவு உங்களை வந்து விஜயா அப்படியே உள் வாங்கிக்கிட்டீங்க. ஆனால் உடம்பு அளவில் வந்துட்டு நீங்கள் என்ன தயாராகலான்னு எடுத்துக்கலாமா? ஆனால் ஆக்சுவலாக இந்த மாதிரி ஆளுங்க தான் சார் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறைய பேர் இருக்காங்க. அது யாருன்னு தெரியும்ல.
யாரு
குறிப்பிட்ட இடத்துல உங்களை மாதிரி ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க.
அதான் யாருங்கிற
கொஞ்சம் அந்த சைடு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வேணால் அட்ரஸ் கொடுக்குறேன், அப்படி போய் பார்த்துட்டு வாங்க. ஆனால் வாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க, டக்குன்னு உங்களையும் தூக்கி உள்ளே உட்கார வச்சுருவாங்க.
உள்ளார உட்கார வைப்பாங்களா?
ஆமாம்.
ஜெயிலுக்கு போக சொல்றீங்களா?
ஐயோ, நான் ஜெயிலெலாம் சொல்ல சார். அங்கெல்லாம் நல்லா, அங்கே வந்து புனிதமானவங்க தான் இருப்பாங்க.
அப்புறம் என்ன சொல்றீங்க?
ஜெயிலெல்லாம் வந்துட்டு நல்லவங்க தான் இருப்பாங்க. நான் சொல்கிறது வேற ஒரு இடம்.
புரியுதுங்களா? ஒரு தலைவனையும் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு பிளான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கட்சிக்காரங்க எல்லாம் பிளான் பண்றானுங்க, ஒரு தொண்டனையும் ஜெயிலுக்கு அனுப்புற பிளான் பண்றீங்க, புரியுதுங்களா? ஒரு விஷயம், ஆண்டவன் எங்க கூட இருக்கான், எங்க யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்படியே இதே மாதிரி சொல்லிட்டு நான் சொல்கிற அந்த ஏரியாவுக்கு மட்டும் கிராஸ் பண்ணி போவாங்க. அழகாக உங்களை தூக்கி உள்ளே உட்கார வச்சுட்டு அங்கே உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, ஜாலியாக இருக்கும். இதை விட பயங்கரமாக இருப்பாங்க அங்கே.
எங்களை மாதிரி எல்லாரும் இருக்கானுங்கிறது எங்க கூட்டத்துக்கு போனாவே தெரியும். எங்களோட கட்சி கூட்டம் நடந்தாவே போதும், அதுல பார்த்தாவே போதும், மற்ற எங்கேயும் போய் நாங்க பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
முக்கால்வாசி அப்படி தானே இருக்கீங்க உங்கள் கட்சி கூட்டத்தில்.
என்ன மாதிரி இருக்காங்கல்ல,
உங்களை மாதிரி தான் இருக்காங்க.
ஆ போதும். எங்களை மாதிரி நாங்கள் இருக்கிறோம்னாவே எங்களுக்கு சந்தோஷம். வேற ஒருத்த மாதிரி நாங்கள் இல்லை இல்லை, எங்களை மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம்.
நீங்கள்லாம் வந்து ஆட்சி அமைச்சு அதில் நாங்கள் வாழ்ந்து கெட்டு குட்டிச்சோறாக போகிறோம்.
கெட்டு குட்டிச்சவரா? ஓ, இப்ப எல்லாம் நீங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ?
ஆமாம், நாங்கள் நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கோம்.
நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? ஐயோ ஐயோ ஏம்மா கடுப்பாது, ஏங்க இப்படி எல்லாம் டென்ஷன் பண்றீங்க? அமெரிக்க டாலர் மதிப்புலேருந்து ரூபாயோட மதிப்பு வந்து ரொம்ப தர மட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. அதை சமன்படுத்துகிற நோக்கம் எவங்கிட்டையுமே கிடையாது. ஆனா எங்க தலைவன் வந்தாப்புலன்னா புரியுதுங்களா, ரூபா நோட்டுல சமன்படுத்துவாரு. இந்த சைடு ரூபா, இந்த சைடு டாலரு, ரெண்டையும் ஒட்டி அடிச்சு அப்படியே. இது வரைக்கும் எவனாவது யோசிக்கிறானா?
அப்படியே ஸ்ட்ரெ ஸ்ட்ரெயிட்டாக அமெரிக்கா.
ஸ்ட்ரெயிட்டா அமெரிக்கா. புரியுதுங்களா?
ஸ்ட்ரெயிட்டாக அமெரிக்கா, அண்டார்டிகா அப்படி போயிடுவீங்க.
நாட்டை வல்லரசன் ஆக்கணும்னா நாம் இங்கே உட்காந்துட்டு இருந்தால் வல்லரசு ஆக முடியாது.
ம் உங்களை மாதிரி தொல்லரசாக தான் ஆகும்.
தொல்லரசா?
ஆமாம், இது வல்லரசு ஆகாது, உங்களை மாதிரி தொல்லரசாக தான் ஆகும்.
ஏங்க, ஒரு விஷயம் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஆரம்ப காலத்திலேருந்து அமெரிக்காவுக்கு இணையாக இருக்கணும் இணையாக இருக்கணும் தான் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாடும் ஆசைப்படுறான். ஆனால் அந்த மாதிரி தமிழ்நாடு ஆக்கணும்னா அது விஜயால மட்டும்தான் முடியும். புரியுதுங்களா?
எந்த நம்பிக்கையில் சார் இப்படிலாம் பேசுகிறீங்க? எங்களுக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குது. ரொம்ப இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. எதை எந்த நம்பிக்கையில்? ஏதாவது ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள். எந்த நம்பிக்கையில் நீங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க?
ரெண்டு எக்ஸாம்.
உங்கள் தலைவர் மேலே நீங்கள் எவ்வளோ வெறித்தனமான ஒரு ரசிகராக இருக்கீங்க, இவ்வளோ ஒரு பைத்தியமாக கூட இருக்கீங்கன்னு சொல்லலாம். எந்த நம்பிக்கையில் மாறும்னு நினைக்கிறீங்க?
நீங்க அமெரிக்காவில் என்னங்க இருக்கு இப்போ?
ம்
அமெரிக்கா சுதந்திர சிலை இருக்குல்ல, புரியுதுங்களா?
ம்
அந்த சிலை அங்க இருக்குது, அதனால தான் அது அமெரிக்கா. புரியுதுங்களா? இங்க கன்னியாகுமரியில கொய்யால அந்த திருவள்ளுவர் சிலையை கட்டி வச்சுட்டா அது தமிழ்நாடு தான் தெரியுது. அந்த இடத்துல ஒரு சுதந்திர தேவி சிலையை வச்சா அது அமெரிக்கான்னு தெரியுமா தெரியாதா?
ஏன் அந்த இடத்துல உங்கள் தலைவர் படம் வச்சிருங்க, சிலையை வச்சிருங்க.
வப்போம்.
ஆ எப்படி அங்கேயும் விசிலா?
ஆமா, அங்கேயும் விசிலாவா? பேனாவுக்கே சிலை வைக்கணும்னு சொல்றாங்களே, விசிலுக்கு வச்சா தப்பா என்ன? ஆமா,
பேனாவோட விசிலை கம்பேர் பண்ணாதீங்க, பேனா வேற லெவலு.
பேனாவை கையில வச்சிருந்தாலும் அடுத்தவனை கூப்பிடணும்னா நீங்க தான் கூப்பிடணும். ஆனா விசில் அப்படி இல்லை, கையில வச்சு ஊதுனீங்கன்னா அடுத்தவன் திரும்பி பார்ப்பான்.
ஒரு இடத்துல விசில் ஊதா சப்புன்னு லேடிஸ் அடிச்சிருவாங்க தெரியும்ல. எல்லா இடத்துலையும் அந்த விசிலை யூஸ் பண்ண முடியாது. விசில் அடித்து பொண்ணுங்களை கூப்பிட்டீங்கன்னா சப்புன்னு ஒன்று வச்சிருவாங்க.
புரியுதுங்களா? காலம் எந்த அளவுக்கு பின்தடங்கி இருக்குதுன்னு.
எல்லா எல்லா இடத்துலையும் விசிலை யூஸ் பண்ண முடியாது.
அதாங்க காலம் எந்த அளவுக்கு, அதைத்தான் சொல்றேன், எந்த அளவுக்கு காலம் பின்னால போய் கிடக்குது பார்த்தீங்களா?
நீங்கள் குப்பை வண்டிக்காரங்க குப்பை வண்டிக்காரங்க நாங்கள் தப்பாக பேசலை
ஆமா, ஒரு பெண்களை வந்து எந்த அளவுக்கு அடிமைப்பட்ட மக்களா வச்சிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்களா?
சார். குப்பை வண்டிக்காரங்களை நாங்கள் தப்பாக பேசலை, அவங்களால தான் நம்ம ஊரே சுத்தமாக இருக்குது. அவங்களோட அந்த விசில் சத்தம் கேட்டாலே எல்லாரும் ஒரு ஆ ஓகே அலர்ட் ஆகுறாங்க. வீடு வந்து சுத்தமாகுது, தெரு சுத்தமாகுது, விசில் அடித்தாதான். ஏன்னா துப்புரவு பணியாளர்கள் இருந்தால் தான் நம்ம ஊருக்கும் நாட்டுக்கும் நல்லது. அவங்கள பற்றி நாங்கள் பெருமையாக தான் பேசுகிறோம். ஆனால் நீங்கள் விசில் அடித்தா எங்களுக்கு அவங்க ஞாபகம் தான் வருது, பஸ்ஸு ஞாபகம் தான் வருது, இல்லைன்னா ஐபிஎல் அம்பையர் அடிப்பார்ல அதை தான் ஞாபகம் வருது எங்களுக்கு.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பொறுக்கிங்க ஞாபகம் வருது, விசில் அடிச்சா பெண்கள் செருப்பு எடுத்து அடிப்பாங்க, இதெல்லாம் கண்டிச்செல்லாம் விட்றீங்க.
விசில்னாலே எங்களுக்கு அவங்க தான் ஞாபகம் வருது. ஆமாம், கண்டிப்பா. ஏன்னா நீங்க தானே சொன்னீங்க விசில் அடிச்சா போ திரும்பி பார்ப்பாங்க, யார் வேணா திரும்பி பார்ப்பாங்க, வந்து சப்புன்னு ஒன்று வைப்பாங்க, பரவாயில்லையா?
ஆ, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, பெண்கள் எந்த அளவுக்கு மட்டமான புத்திக்குள்ளார வச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?
எல்லா இடத்துலையும் அந்த விசிலை யூஸ் பண்ண முடியாது.
எல்லாம் கற்கால புத்தியில் இருக்கணும், மாடர்ன் ட்ரெண்டில் வரணும். ஒருத்தன் நம்மளை கூப்பிட்றான்னு ஹாய் பாய் ஹாய் அப்படின்னு வந்து ஃப்ரெண்ட்லி ஆகணும். அதை விட்டு விட்டு பின்னால் திரும்பி செருப்பை காட்டுறாலாம் எந்த காலத்தில்?
நீங்க விசில் அடிச்சா அதான் நடக்கும்.
நைன்டிஸுக்கு பின்னால்.
நீங்க விசில் அடிச்சு கூப்பிட்டீங்கன்னா அதுதான் நடக்கும்.
ஏங்க, தப்புங்கிறது மனசுல இல்லாம வெள்ளந்தியா விசில் அடிக்கிறவன் தாவே கேட்காரங்க. புரியுதுங்களா?
ஓ, விசில் அடிச்சா தாவேக்காரன் கரெக்டாக தான் இருக்கு.
ஆ, தப்ப மனசுல வைக்காம வெள்ளந்தியா இருக்கிறவன், புரியுதுங்களா? இதே மற்ற கட்சிக்காரன் நீங்க விசில் அடிக்கிறான்னா அதான் தப்பு.
மற்ற கட்சிக்காரங்க யாருமே விசில் அடிக்கல, நீங்க தான் அடிச்சிட்டு இருக்கீங்க. உங்க கட்சியை சார்ந்தவங்க தான் எங்க பார்த்தாலும் விசில் அடிச்சு எல்லாரும் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க.
இரிட்டேட் பண்றமா
ஆமா, எரிச்சலை உண்டு பண்றீங்க விசில் அடிச்சு விசில் அடிச்சு.
ஒரு விஷயம், இந்த விசிலை யார் எங்களுக்கு கொடுத்தது?
யார் கொடுத்தா?
மத்திய அரசு தானே ஒதுக்குச்சு.
ம்
இதான் உங்களுக்கு சின்னம்னு. அப்ப அவன் தெளிவு இல்லாதவனா? அவன் அறிவு இல்லாதவனா?
அவங்க யோசிக்கிறாங்க தெரியாதனமா கொடுத்துட்டோமேன்னு.
தெரியாதனமா கொடுத்துட்டோம்னா
கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் அதையும் பிடிங்கிருவாங்க. கவலைப்படாதீங்க, அந்த விசில் சின்னத்தையும் சீக்கிரம் பிடிங்கிருவாங்க.
புடிங்கிடுவாங்களா? ஹலோ,
நீங்க இந்த மாதிரி எல்லாரையும் இரிட்டேட் பண்ணிட்டு எல்லாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் அவ்வளோதான், கேன்சல் ஆயிடும்.
ஒரு விஷயம், நீங்க வந்து இந்த விவசாய சின்னத்துக்கு மைக்கை கொடுத்துட்டு மறுபடியும் மைக்கை பிடுங்கணும்னையும் விவசாயின்னு, நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. வித்தின் ரெண்டு மணி நேரத்தில் எங்கள் சின்ன எதுவாக இருந்தாலும் கொண்டு போய் கடைக்கோடியில் இருக்கிற ஆயாகட்ட வரைக்கும் ரீச் பண்ண வைப்போம். புரியுதுங்களா? விசிலுங்கிறத வேற எவனாவது சின்னம் வாங்கியிருந்தான்னா இவ்வளோ பாப்புலாரிட்டி கிடைச்சிருக்குமா?
சார், எங்களுக்கு இப்போதான் ஒரு ஞாபகம் வருது. இப்போ விசில் கொடுத்ததுனால இவ்வளோ பாப்புலாரிட்டி பண்ணுறீங்க, விசிலை பற்றி இப்படி முட்டு கொடுத்து பேசுறீங்க.
ஆ ஆ ஆ
இன்கேஸ் இதே அரசு வந்து உங்களுக்கு வந்துட்டு செருப்பு சின்னம் கொடுத்துருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? தள்ள தூக்கி மாட்டிட்டு போட்டிருப்பீங்களா, இல்லை என்ன பண்ணியிருப்பீங்க?
ஏங்க, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. செருப்புங்கிறது சில சிலையில எல்லாம் தலைவர்களுக்கு போட்டிருக்காங்க, புரியுமா?
செருப்பு மாலையா?
செருப்பு மாலைன்னு அது எப்பவோ பழங்காலத்துல இருந்து ஃபேமஸ் ஆயிருக்கு.
செருப்பு மாலை எதுக்கு போடுவாங்கன்னு தெரியுமா?
அப்படியெல்லாம் ஒரு மாலை எதுக்கு போடுவாங்க?
எதுக்கு போடுவாங்க இது கூட தெரியாதா?
எல்லாம் இது வரைக்கும் சொல்லி வச்சதெல்லாம் வந்து என்ன சொல்றது, அவமானப்படுத்துற சின்னமா அது வச்சிருக்காங்க. எங்க கிட்ட ஏங்க, நாங்க ஒரு பொருளை தொட்டோம்னா அந்த பொருள் தூய்மை அடையுதுங்க. செருப்புங்கிறது காலில் போடுறதா இருக்கும், புரியுதுங்களா? ஆனா எங்க கிட்ட அந்த செருப்புன்னு வந்துச்சுன்னா தலையில வைக்கிற கிரீடம். செருப்பு காலுக்கு கிடையாது, தலையில வைக்கிற கிரீடம். சும்மா நினைக்காதீங்க. ராமபிரான் காட்டுக்கு போறப்ப ராமனோட செருப்பை எடுத்து தான் அரசை வச்சு ஆட்சி செஞ்சானுங்க. செருப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தது யாரு? பாரதத்துல.
அதே செருப்பு தாங்க நீங்கள் அஞ்சாயிரம் கொடுத்து பத்தாயிரம் கொடுத்து வாங்கினாலும் வீட்டுக்கு வெளியில தான் நிப்பாட்டுமே கண்டி வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டோம்.
அதுதான் இது வரைக்கும் இருக்குது, புரியுதுங்களா? நாங்க சாமி மாடத்துல வச்சு கும்பிடுவோம். அப்படி செருப்புலாம் வைக்கிறாங்க தெரியுமா? பாதணின்னு பேரு அதுக்கு. ஆமா, கிருஷ்ணரோட பாதம்.
அதெல்லாம் அதெல்லாம் மகான்களோடது, பெரிய பெரிய மகான்களோட ரிஷிகளோட செருப்பில் தான் அந்த மாதிரி வணங்குவாங்க.
ஒரு என்னது?
அது கூட வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி செய்ய மாட்டாங்க.
எங்க தலைவன் யாரு? எங்க தலைவன் யாரு? இந்த யுகத்துக்கு கிடைச்ச ஒரு மகான்.
மகரிஷின்னு சொல்ல வரீங்க, மகான் மகரிஷின்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாங்க. நீங்க என்ன சாதாரண நினைக்காதீங்க. எங்கால சும்மா ஏதோ விசில்ல இருந்து மாத்தி செருப்பு கொடுத்துட்டா அப்படின்னு நாங்க செருப்புன்னாலும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவோம்.
ஆமாம்,
சார் ஒரு பர்சனல் அட்வைஸ் சொல்லட்டுமா?
பர்சனல் அட்வைஸா? இல்லை இல்லை, நீங்கள் பொதுவாகவே சொல்லுங்க. நான் பர்சனலாலாம் பேசிக்கிறது இல்லை, எதா இருந்தாலும் பொதுவாகவே சொல்லுங்க.
உங்களுக்கு ரொம்ப முத்தி போச்சு, கொஞ்சம் டாக்டரை போய் பார்க்குறீங்களா? என்னன்னு தெரியல, வேற மாதிரி ஆயிட்டி நீங்கள் வேற மாதிரி ஆயிட்டீங்க சார்.
முத்தி போச்சு டாக்டரை போய் பார்க்கணுமா? முத்தி போச்சு டாக்டரை போய் பார்க்கணும், வேற மாதிரி ஆயிட்டேன் நான்.
ஆமாம், என்னன்னா அவங்களுடைய மூளை குழம்பி வெளியில் வந்துருமோ அந்த மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. சூடாயிட்டீங்க, கொஞ்சம் போகும்போது டாக்டரை பார்த்துட்டு போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
ஒரு விஷயங்க நல்லா ஒன்று தெரிஞ்சுக்குங்க. சாக்ரடீஸ் அப்படின்னு ஒரு அதிபுத்திசாலி இருந்தான்.
ம் ம்
ஆனால் அவன் புத்திசாலிங்கிறத நம்ப முடியாமல் அவனை விஷம் கொடுத்து கொன்னானுங்க.
ம் ம் பாவம், போகிற போக்கில் உங்களுக்கு அதான் கொடுத்துட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
புரியுதுங்களா? என்ன அறிவாளி ஐன்ஸ்டீன் அப்படின்னு இருந்தான். அவனே அதே மாதிரி தான். அவன் அறிவாளியை கண்டுபிடிச்ச எந்த விஷயத்தையும் ஏற்றுக்காம அவனை வந்து காலி பண்ணிட்டானுங்க. புரியுதுங்களா? என்னோட அறிவு உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல. முட்டாள்தனமான வாழ்க்கைக்குள்ளார நீங்களா இருக்கிறீங்க. இதுலேருந்து வெளியில வாங்க அப்படிங்கிறதுக்கு தான் நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுங்கிறது.
ம்
புரியுதுங்களா? அறிவு இல்லாதவங்களுக்கெல்லாம் அறிவை முதல்ல கொடுக்கணும். இப்போ இருக்கிற கல்வி திட்டத்துல எல்லாம் வந்து என்னத்தை சொல்றது, பாடமாவே எல்லாம் படிக்கிறது மாதிரியே இல்லை.
சரி, நீங்கள் வந்து என்ன கொடுப்பீங்க? உங்கள் அறிவு என்ன மாதிரி கொடுப்பீங்க அதை சொல்லுங்களேன்.
அறிவை என்ன மாதிரி கொடுப்போமா?
ம் நாங்கள் தான் அறிவு இல்லைன்னு சொல்லிட்டீங்க, இப்போ நீங்கள் வந்து கொடுப்பீங்க.
ஏங்க, புத்தகம் படிச்சா அறிவு வளராதுங்க.
சரி, ம்
புரியுதுங்களா? புத்தகம் படிச்சா அறிவு வளராது.
ம்
முதல்ல சொல்ல போனா படிக்கவே கூடாது.
வேற என்ன பண்ணணும்?
ஆமா, ஒரு விஷயத்தை பார்க்கிறப்பதான் கண்கள் உள்வாங்கி மனசுல போய் பச்சைக்குன்னு பதியும். புரியுதுங்களா?
ஓ, அந்த பச்சக்குன்னு பதியறது தான் உங்களுடைய அறிவு. ம்
ஏங்க, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு கண்ணாடியை ரெடி பண்ணிடுவோம். அந்த கண்ணாடியிலேயே பட்டன் அமுக்குனா எல்லாமே தெரியும், என்ன வேணுமோ அதை பார்க்கலாம் அப்படிங்கிறது மாதிரி.
ம்
அது மாதிரி பட்டனை இப்படி இப்படி அமுக்கிட்டா அது அது ஒரு கிளிக்குக்கு எல்லாமே தெரியும்.
ம் கிளிக் கிளிக்கு அதானே?
புரியுதுங்களா?
ஒரே ஒரே கிளிக்கு.
ஒரே கிளிக் அப்படின்னு. புரியுதுங்களா? ஒரு கிளிக்கு எல்லாம் தெரியும்னா ஒவ்வொரு கிளிக்குக்கும் ஒவ்வொன்றா தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு டெக்னாலஜியில் அடாப்ட் பண்ணோம். புத்தகத்தை கொடுத்து பாவம் இந்த குழந்தைங்க புத்தக மூட்டையை தூக்கிக்கிட்டு காலங்காத்தால போறப்ப அதுலேயும் வந்து அங்க போனதுக்கு அப்புறம் இந்த புத்தகத்தை நீ அம்மா எடுத்து வைக்கலாமான்னு சொல்லி சாயந்தரம் வந்து அழுகுறப்ப இருக்கிற சோகம் இருக்குல்ல, அதை எவனாவது புரிஞ்சுக்கிறானா? அந்த புத்தகத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு புதுசா ஒரு கல்வி திட்டத்துல புத்தகமே இல்லாம ஒரு பாடம் நடத்துகிற அறிவு வேணாம் அரசியல்வாதிகளுக்கு. நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படி ஒரு கல்வி திட்டம் இருக்கு. புரியுதுங்களா?
பாவம் சார், ரொம்ப கத்துறீங்க, ரொம்ப முட்டு கொடுத்து பேசுறீங்க.
ஏ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பேசி புரிய வைக்கிறது நானு, நீங்க காத்து விடுறீங்க.
முடியல சார், உங்களுடைய எக்ஸ்ட்ரா வளர்ச்சி, உங்களுடைய அறிவு வேற மாதிரி தெரிச்சு ஓடிடும் போல் இருக்கு. பயங்கரமாக திங்க் பண்ணுறீங்க, பயங்கரமாக பேசுகிறீங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் மாறும், இந்த எலெக்ஷனில் எப்படி மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்களா இல்லையா இல்லை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.